ஹாய் கேர்ள்ஸ், இது நம்ம JAI ANUMAN TEXTILES. டெக்ஸ்டைல்ல வின்டர் எண்டிங்கும் சம்மர் சீசன் ஸ்டார்டிங் ஆகவே சூப்பர் கலெக்ஷன் இருக்கீங்க. எல்லாமே ஃபுல் அம்பர்லா செட்டு தாங்க. அதுவும் லாங் அம்பர்லா, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விலையில ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா 700 ரூபா மட்டும்தான். இது நம்மள்ட்ட எக்ஸல் சைஸ் இருக்கு, டபுள் எக்ஸல் சைஸ் அவைலபிள் இருக்கு. கலர் பாத்தீங்கன்னா பிங்க் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. அது மல்டி கலர்ல இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஓவர்லாக் தாங்க வரும். எல்லாமே லாங் அம்பர்லா. கீழே பார்டருமே பாருங்க, சூப்பரா கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆஷ் கலர் பாருங்க, ஆஷுமே சூப்பரா இருக்கு. எல்லாமே 3/4 ஹேண்டுங்க. ஃபேண்ட்டு ஷால் எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டன்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபேண்ட்டுமே ஸ்ட்ரைட் கட்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர் இருக்குங்க. அந்த மெரூன்லயுமே பாருங்க, மெரூன் வித் ஆஷ் கலரு. ஃபிளவர்லாம் பாருங்க, ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபேண்ட் பாருங்க, சூப்பரா இருக்கு. கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு பியூர் காட்டன்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஃபுல் அம்பர்லாம் எங்கேயுமே தர முடியாத விலையில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதிரடியான ஆஃபர். சிங்கிள் பீஸ் பாத்தீங்கன்னா 700 ரூபா மட்டும்தாங்க. எல்லாமே ஹேண்ட் ஒர்க்குங்க. நெக்கெல்லாம் பாருங்க, ஹேண்ட் ஒர்க்கு, 3/4 ஹேண்ட் வந்துரும். பார்டருமே பாருங்க, உங்களுக்கு கீழே சூப்பரா கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தாங்க. உங்களுக்கு சம்மருக்காகவே அடுத்து சூப்பர் சூப்பரா இறக்கிருக்கோம். அடுத்த கலர்லாம் பாருங்க, செம்மையான கலரு. சும்மா வெளியே போட்டு போனீங்கன்னா நச்சுன்னு இருக்கும் கலரு. இந்த மஸ்டர்ட் கலர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு long umbrella top 3 piece செட்ல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது எல்லாமே ஓவர்லாக் வந்துருங்க. பியூர் காட்டன் தாங்க. அடுத்த கலர்லாம் பாருங்க, செம்மையான கலருங்க. கிரீன் கலர் வருது, பிங்க் கலர் வருது. போட்டிங்கனாலே ஏஞ்சல் மாதிரி தான் இருப்பீங்க. ஃபேண்ட்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தாங்க. பியூர் காட்டன்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஜெயின் மார்க்கெட் இந்த ஆஃபர் போய்கிட்டே இருக்கு. சிங்கிள் பீஸ் பாத்தீங்கன்னா 700 ரூபா மட்டும்தான். இந்த கலர்லாம் பாருங்க, சூப்பரான இருக்கு. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான் போட்டிருக்கோம். இந்த கலர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஃபேண்ட்லாம் பாருங்க, ஜிக்ஸாக் மாடல்ல கொடுத்துருக்கோம். ஷாலுமே உங்களுக்கு ஃப்ளவரும் வந்துருது, ஜிக்ஸாக் டைப்பும் வந்துருது. எல்லாமே ஓவர்லாக் போட்டிருக்கோங்க. டாப் எல்லாமே ஓவர்லாக் தாங்க. அடுத்து பாருங்க, இது ஒரு கிரீன் கலருங்க. இது ராமர் கிரீன் சொல்லுவாங்க, அந்த கிரீனு. ஃப்ளவர் டிசைன்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நெக் ஒர்க் பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க்குங்க, சூப்பரா இருக்கு. ஃபேண்ட்லாம் பாருங்க, சிம்பிளா நீட்டா இருக்கு. இது எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக்குங்க. பிளாக்லயுமே பாருங்க, ஃப்ளவர்லாம் பாருங்க, ஆஷ் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஹேண்ட் ஒர்க் தாங்க. நெக் டிசைன்லாம் ஃபேண்ட்டுமே ஜிக்ஸாக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு. ஷாலும் உங்களுக்கு யூனிக்கான இருக்கு.
கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச டாப்பை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கீப் வாட்சிங்.